எங்களுக்கு வந்து ஒரு கிருபானந்த வாரியரோ ஒரு வ உ சி பிள்ளையோ எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சின்னம். So you are insulting two point five crore பீப்புளுடைய சின்னத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம இன்சல்ட் பண்ணுறோம். அவர் போய் ஈவேரா காலில் விழுந்தார், எங்கேயுமே ஆதாரமே இல்லாமல் ஏன் இது மாதிரி rrasa தப்பு சொல்கிறாரு? ஸோ நம்ம ஆள் வந்து செக்கி இழுத்துக்கிட்டு காசெல்லாம் விட்டுட்டு கையில் ரத்தத்தோட நம்ம நாட்டுக்கு வேலை செய்யும்பொழுது நம்ம ஐயா வந்து விபச்சார விடுதின்னு சுற்றிட்டு இருக்கார். யாராவது ஒரு ambedkar ஐ தப்பாக பேசினார் வச்சுக்கோங்க. ambedkarும் வந்து இந்தியாவுக்காக, இந்தியாவோட சுதந்திரத்துக்கும் இந்தியாவுடைய மேம்பாடுக்கும் போராடினார். ஆனால் ambedkarஐ பற்றி பற்றி சொன்னால் rrasa தான் முதல் பண்ணுவார். எஸ் ஆர் நோன்னு சொல்லுங்கள், கட்டாயமாக சொல்லுவார். சசி தரூர் சொன்னாங்க, in every other democracy people go to cast their vote, only in India, only in India people go to vote their caste. நமது ஈவே ராமசாமி ஐயா, பனகல் ராஜா ஐயா, அவர் தெலுங்கு, இவர் வந்து கன்னடிகா, கே எம் நாயர் மலையாளி, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இருந்தாங்க அந்த குழுவில். இல்லை இல்லை தமிழ்னா வச்சா எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ரெலவென்ஸ் இல்லாமல் போயிடும் சொல்லி தமிழுங்கிற பேரை எடுத்துட்டு திராவிடம் என்ற பேரை கொண்டு வந்து திணிச்சது கலைஞரும் எழுதி கொடுத்துட்றாரு. என்னைக்கு கலைஞர் வந்து லட்சத்தீவு எழுபத்தி நாலு எழுதி கொடுத்தாரோ அன்னைக்கியே இந்த மீனவர்களோட பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. The story doesn't end there, doesn't end there.
Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலின் சேர்மேன் திரு rrajkumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மஞ்சு.
டாக்டர், இப்போ வந்து rrasa அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சில் வந்து உள்ளாக்கப்பட்டிருக்காரு. அது தொடர்பாக அதிமுகவும் இப்போ இது பண்ணியிருக்காங்க ஆர்ப்பாட்டம். என்ன அப்படின்னா, வ உ சிதம்பரனார் அவருடைய அருமை வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் எம்ஜிஆருக்கு தெரியல அப்படின்னு எம்ஜிஆர் பேருக்கு முன்னாடி லூசு அப்படின்றதையும் அவர் சேர்த்து பேசியிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு முக்கியமான ஒரு தருணம் இது நமது நாட்டு வரலாறுல. அதாவது எம்ஜிஆர், ரஜினிகாந்த் போன்ற ஆட்கள் வந்து அரசியலுக்கே அப்பாற்பட்ட ஒரு டார்லிங் ஆஃப் the க்ரௌடும்பாங்க. இப்போ மக்களுக்குனாலே எம்ஜிஆர்னாலே ஒரு இந்த காலத்துக்கு ஒரு வள்ளலாக இருந்தால் அவன் பெரிய எம்ஜிஆர் போல நினைப்படான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரு பெரிய மனசுக்கு, ஒரு தர்மத்துக்கும் தானத்துக்கும் பாவப்பட்ட மக்களுக்கு ரொம்ப கனிவும் கருணையும் காட்டுற அளவுக்கு ஒரு சின்னமாக இருக்கார் எம்ஜிஆர். அவர் போய் தேவையில்லாமல் சர்ச்சைக்கு உள்ளாக்கி லூஸ் எம்ஜிஆர்னு சொன்னது ஒரு ஒரு கண்டனம், வன்மமாக கண்டனம் தெரிவிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த நீங்கள் உரையை கேட்டிங்கன்னா இது வந்து என்னை என் மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கினதுங்க. அதாவது நான் ஒரு வேளாளன், நான் பிறந்தது வேளாளன், என் கடைசி என் கடைசி மூச்சு வரைக்கும் நான் வேளாளனாக இருப்பேன். எங்களுக்கு வந்து ஒரு கடவுள் மாதிரி இருக்கிற ஒரு வேளாளர்களுக்கு நாங்கள் ஒன்று ரெண்டு பேர் இல்லைங்க, ரெண்டே கால்லேருந்து ரெண்டரை கோடி முதலியாருமாங்க, உடையாருங்காங்க, பிள்ளைமாருமாங்க, செங்குந்தருமாங்க. ஆனால் நாங்கள் எல்லாம் ஒன்று.
எங்களுக்கு வந்து ஒரு கிருபானந்த வாரியரோ ஒரு வ உ சி பிள்ளையோ எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சின்னம். So you are insulting two point five crore பீப்புளுடைய சின்னத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம இன்சல்ட் பண்ணுறோம். எப்படி இன்சல்ட் பண்ணணும்னு சொல்லுங்கள். அவர் சொல்கிறார் அதில், வ உ சி வந்து ஈவேரா காலில் விழுந்தாருன்னு. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எங்களுடைய செல்ல பிள்ளை மட்டும் இல்லை, எங்களுடைய தெய்வம் மாதிரி பார்க்குற வ உ சி வ உ சி பற்றி டக்குன்னு எல்லார்ட்டையும் சொல்லிடுறேங்க. நம்மளாம் இந்த காலத்தில் காசு கட்டி ஸ்கூலுக்கு போகிறாங்க ஒவ்வொருத்தரும் பள்ளிக்கு. இவர் பள்ளிக்கு போகிறதுக்கு அவர் அப்பா ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறாரு ஒட்டப்படாரத்தில். அப்பேற்பட்ட செல்வந்தன், சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாரும் பள்ளிக்கு போகிறாங்க வஉசியால். இவர் கொடுத்து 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 ஒன்றுமே இல்லாமல் ஒரு பேங்க்ரப்ட் ஆனது கூட மக்களுக்கு, தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்தியாவுக்கும் கொடுத்து அவர் வந்து கம்ப்ளீட்டாக காலியானார். அப்படி இருந்தும் கொடுத்தார். ஆமாம், அவர் அந்த rrasa சொல்லியிருக்காரு, வாலஸுங்கிறவன் வெள்ளைக்காரன் இவருக்கு உதவி பண்ணான்னு பையன் ஒரு பையன் வாலீஸ்வரன் பேர் வச்சார். வேதராச்சலம் பிள்ளைன்னு ஆப்பிரிக்காலேருந்து இவருக்கு காசு அனுப்பின ஒருத்தருடைய பொண்ணு, அவருடைய பொண்ணுக்கு வேதவழின்னு வச்சிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு மனிதன். எல்லாரும் சாகும்பொழுது எனக்கு இங்கே இவ்வளோ வரணும், இவ்வளோ அவ்வளோ வரணும், அப்படி பங்கு பிரிக்கிறதுக்கு தான் உயில் எழுதுவாங்க. இவர் உயில் என்ன எழுதினாரு, நூற்றி முப்பத்தைந்து ரூபா மறக்காமல் வாடகை கட்டணும், முப்பது ரூபா எண்ணெய்க்கு பாக்கி, இது மாதிரி எழுதி வச்சுட்டு போன செக்கெடுத்த செம்மல். பன்முகத்தன்மையுடையவர். அவர் சிவஞான போதத்தில் எழுதுறாரு, குறள் எழுதுறாரு, அப்படி எழுதிட்டு இருக்காரு. அவரை எடுத்துட்டு போய் அவர் போய் ஈவேரா காலில் விழுந்தார். எங்கேயுமே ஆதாரமே இல்லாமல் ஏன் இது மாதிரி rrasa தப்பு சொல்கிறாரு? நான் செக் பண்ணேன். இதுக்காக நான் ஆய்வு பண்ணி பார்த்தா ஒரு இடத்துல அவர் ஒரு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா செக்கெடுத்த செம்மல் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் வாழ்ந்து இறந்தார். ஒரு ஈவேரா வந்து ஓரளவுக்கு பெரிய பெரிய ஆளாகி ஒரு நீதி கட்சி நீதி கட்சியிலேருந்து அந்த தமிழ் திராவிட கழகம்னு அவர் உண்டாக்குறாரு. திராவிட கழகம்க்கு அவர் வரும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இவர் இவர் ஐயா வ உ சி இறந்து எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. எங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியும் ஈவேராவோட சுயசரிதையில் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த இருபது முப்பது நாற்பது அந்த டைமில் நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா எனது ஓய்வு நேரத்தெல்லாம் விபச்சார விடுதியில் தான் இருந்தேன்னு அவரே எழுதியிருக்காரு. அந்த ப்ரூஃபே இருக்குது. நிறைய பேர் அந்த மேடையில் போய் பேசுகிறாங்க. இல்லாத ஒரு விஷயமும் நான் சொல்லலை, ஒரு அவதூறுக்காக நான் சொல்லலை. ஸோ நம்ம ஆள் வந்து செக்கி இழுத்துக்கிட்டு காசெல்லாம் விட்டுட்டு கையில் ரத்தத்தோட நம்ம நாட்டுக்கு வேலை செய்யும்பொழுது நம்ம ஐயா வந்து விபச்சார விடுதின்னு சுற்றிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு இடத்துல அவர் ஒரு கடிதம் எழுதுனதாக ஒரு ஆதாரம் கிடைச்சிதுங்க. ஒரு கடிதம் எழுதி முடிஞ்சால் என் பையனுக்கு ஒரு வேலை வாங்கித்தாங்க, இது என்னங்க இது காலில் விடுறதா, இது நான் இது மாதிரி வேளாளர்கள் குலத்தை வந்து திருப்பியும் திருப்பியும் அவமானப்படுத்துறது எங்களுக்கு பிடிக்கலைங்க.
அதே மாதிரி வ உ சிதம்பரனார் அவர்களை வந்து ஏன் வேளாளர் குலம் மட்டுமே தூக்கி வச்சு கொண்டாடணும், அவர் எல்லாருக்குமான பொதுவாக தானே அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாங்க, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு ஐக்கான் மாதிரி இருப்பாங்க, ஒரு சின்னம். ambedkar ஐயா வந்து நான் விசி கே கே எல்லாரும் என்ன போடலான்னு அப்படி சொல்லலையே, அவர் வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணார். ஆனால் ஒரு சில ஒரு சில பட்டியல் சமுதாயத்தினால் உண்டான ஒரு சில அரசியல் கட்சிகள் அவரை வந்து ஒரு சான்றாக வச்சுருக்கிறாங்க. அதுபோல் காந்தி வந்து நான் காங்கிரஸோடு தான் இருப்பேன்னு சொல்லலையே, காங்கிரஸ்னால் காந்தி தான் வச்சுட்டு இருக்காங்க. நேதாஜி வந்து பாஜக நேதாஜி சாவர்கர், அது மாதிரி ஒவ்வொரு சின்னம் எங்களுக்கு சின்னம். முதலியாராக இருந்தாலும் வே அது பிள்ளைமாராக இருந்தாலும் செங்குந்தராக இருந்தாலும் ஆறு நாட்டு வேளாளர், வீரக்கொடி வேளாளர், கொங்கு வேளாளர், எல்லா யாராக இருந்தாலும் வஉசி ஐயானா எந்தவித ஒரு மாற்று கருத்து இல்லாத ஒரு மாமனிதன் அவர் நாங்கள் வச்சுட்ருக்கோம். ஆமாம், நூற்றி ஐம்பத்தெட்டு சங்கம் இருக்குங்க, ரெண்டே கால் ரெண்டரை கோடி மக்கள் இருக்குங்க. நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த கேப் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு சதவீதம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில். திமுகவுக்கு கண்ணை மூடி வாக்களித்த மாபெரும் கூட்டங்களில் வந்து வேளாளர்கள் கூட்டம் அதில் ஒரு பெரிய பங்காக இருந்துச்சு. திமுகவோட அடித்தளம் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து முதலியார் பார்ட்டிம்பாங்க. அந்த காலத்தில் நியூ ஜஸ்டிஸ்லேருந்து வந்தது ஜஸ்டிஸ் பார்ட்டி, முதலியார் பார்ட்டி. இந்த முறை முதலியார்கள், பிள்ளைமார்கள், கவுண்டர்கள், கொங்கு வேளாளர்கள், வேளாளர்கள், ஆறு நாட்டு வேளாளர்கள், கார் காத்த வேளாளர், நாங்கள் ரெண்டரை கோடி மக்களும் போதுமடா சாமி, நீங்கள் இனிமேல் எங்களை வந்து தள்ள முடியாது, இது மாதிரி வஉசி பற்றி நீங்கள் சொல்லிட்டு போவீங்க யாரை. அதே போல் பாஜக என்ன பெருசாக பண்ணிடுச்சு, எங்கள் வேளாளர் எடுத்து அப்படியே எடுத்துகிட்டு மற்ற மற்ற பல விஷயங்கள்ல நான் பாஜகவுடைய ஒரு ஒரு தீவிர ரசிகனாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் அப்படியே எங்கள் அந்த வேளாளர் குடி பேர் எடுத்துட்டு இன்னொரு ஒரு சமுதாயத்துக்கு கொடுத்து தேவையில்லாத சர்ச்சையை தென் தென் தமிழ்நாடுல வந்து உண்டாக்கியிருக்கு. அது நாங்களும் அதுக்கு வந்து என்னென்ன பண்ணுறோன்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி வேளாளர்கள்னா சும்மாவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பல்கலைக்கழகங்கள், பெரிய பெரிய ஓட்டுநர்கள் கழகங்கள் எல்லாத்துலேயும் தலைவர்கள் நாங்கள் தான். ஆனால் இது வரைக்கும் நாங்கள் சும்மா இருந்திருக்கோம். ஆனால் இந்த முறை கட்டாயமாக இது மாதிரி வஉசி போய் இன்னொருத்தர் காலில் விழுந்தார், அவர் சும்மா இவர் தூக்கிட்டு வச்சுருக்காங்க, அவர் வந்து இது மாதிரி இது மாதிரிலாம் அவர் இழிவுபடுத்த முடியாது, நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் என்ன கேட்கணும்னு சொல்கிறேன்னா அஞ்சு பகிரங்கமா rrasa அவர்கள் என் நண்பர் தான், ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் அவர் என் நண்பர் இல்லை. இதுக்கு மட்டும் அவர் வந்து அதை திருப்பி வாங்கணும். அல்லது திமுகவுடைய தலைவர் அவர் என் நண்பர் தான், ஸ்டாலின் அண்ணன், அவர் வந்து இது பகிரங்கமாக இது திருப்பி வாங்கி வேளாளர்கள் குலத்துக்கு இனத்துக்கு ஒரு மன்னிப்பு கேட்கணும். அப்போ தான் நாங்கள்லாம் அடங்குவோம். இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட பேச பேச பல மாவட்டங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் தொடங்குகின்றன. வஉசி பிள்ளை மேலே நீங்கள் கை வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டரை கோடி மக்களோட நெஞ்சத்துக்குள்ளே ஒரு கத்தி விட்டு ஆற்றுங்கங்கிற கோட்பாடு வந்து மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி போகணும். அது இன்னைக்கு பத்தாம் தேதி பிப்ரவரி போகணும்.
வந்து எம்ஜிஆர் அவர்களை பற்றி அவர் வந்து rrasa பேசியிருந்தாரு. வ உ சிதம்பரனார் பற்றி என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தப்பாக வச்சிருந்தாரு
ஏங்க அவர் வந்து ஈவேரா காலில் வந்து பொத்துன்னு விழுந்தாருன்னு சொல்கிறாங்க.
அந்த விஷயத்துக்காக
அவர் யார் காலிலையும் விழலைங்க, உலகமே அவர் காலில் விழுந்துருச்சு, இப்போ கூட விழுந்துட்டு இருக்கு. அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போகிறாங்க வஉசியை. சிரிச்சுக்கிட்டு மீனாட்சி மனைவி கிட்ட சொல்கிறார், அவருக்கே தெரியும் ஆங்கிலேயர்கள் உள்ள அடைக்க போகிறாங்க, மீனாட்சி கவலைப்படாத, அவருக்கு வந்து ஆறுதல் செலுத்துறாரு அந்த அம்மாவுக்கு, நீ கவலைப்படாத, இல்லை ஒன்றுமே இல்லை, பேசி அடித்து முடிச்சிருவேன் சொல்லி உள்ளே போனவர்.
அப்படிப்பட்ட ஒரு மாதிரி செக்கை இழுக்க வச்சு அப்படியே கையில் ரத்தம் ரத்தமாக வடியுமா, அப்படி இருந்தும் அதை பண்ணவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவர் உள்ளே போகும்போது திருநெல்வேலியே பத்து எரிஞ்சிச்சுங்க. இன்னைக்கு கூட அது பேர் திருநெல்வேலி கல கலகம் ரைட்ஸ், திருநெல்வேலி ரைட்ஸ்ம்பாங்க. முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் போய் பெருசாக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதில் வந்து நாலஞ்சு பேர் சுட்டு சுட்டு கொல்லப்பட்டாங்க, நாற்பது பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. அப்பேற்பட்ட தலைவர். ஏங்க நாங்கள் என்னங்க பண்ணோம் திமுகவுக்கு? நாங்கள் திமுகவுக்கு எங்கள் ஆட்கள் பல இடத்துல சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆராசாக்கு நாங்கள் என்னங்க பட்டோம் பண்ணோம்? ஏங்க வ உ சி பிள்ளை இருக்கிறாரு சும்மா? ஆமாம், ஒரு கடிதம் ஏங்க நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொருத்தரும் எவ்வளோ சிபாரிசில் வந்து எவ்வளோ மெடிக்கல் சீட்டு இன்ஜினியரிங் சீட்டு வாங்குற இப்போ ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். சும்மா ஒரு கடிதம் எழுதி முடிஞ்சால் என் பையனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுன்னு அவர் கேட்டது வந்து தப்பாக இருக்குது. அந்த கடிதம் கூட நான் கடிதத்தை பார்க்கல, ஆனால் கடிதம் அவர் எழுதியதாக ஒரு ஒரே ஒரு சின்ன ஒரு நாலு வரி ஆதாரத்தை நான் பார்த்தேன். அது கூட உண்மைன்னு எனக்கு தெரியாது. அப்படி அது உண்மையாக இருந்தால் கூட இவர் சொன்ன மாதிரி அவர் தொப்புல வந்து காலில் விழுந்தாருன்னா அதுக்கு வந்து ஆதாரம் கொடுக்கட்டும் திமுக அல்லது rrasa. நான் வந்து பேசுறது நான் திருப்பியும் சொல்கிறேன் அஞ்சு, எனக்காக நான் பேசலை. இப்போ நாங்கள்லாம் முதல் கூட்டம் போடும்போது நூறு பேர் இரநூறு பேர் இருப்பாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு வராங்க. எங்கள் ஆட்கள் வந்து ஒருங்கிணைக்கிறோம். எங்கள் ஆட்கள் எங்கே இருந்தாலும் வேளாளர்கள் ஒன்றுங்கிற சொல்கிறோம். இது வரைக்கும் ஒரு பாமக வன்னியர்களுக்காகவோ அல்லது பிசிகே ஒரு நம்ம பட்டியல் சகோதரர்களுக்கு வந்த வந்த போலவோ வரல. இப்போ நாம் சொல்கிறோம், இந்த இந்த இஷ்யூ நாங்கள் ஆக்குறோம். கட்டாயமாக எல்லாருக்கும் ஒரு மன்னிப்பு தெரிவிக்கணும். சும்மா அவர் விசி we VOC சொல்லிட்டாருங்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ண போகிறது இல்லை.
இப்போது எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்ஜிஆர் பற்றி தவறாக பேசினதுக்கு rrasa அவர்கள் தன்னோட பதவியை வந்து விலக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு rrasa அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கருணாநிதி எங்கள் தலைவர்களை பற்றி நீங்களும் தப்பாக பேசியிருக்காங்க, ஸோ எடப்பாடி வந்து அதிமுகவோட அந்த தலைவர் ப பதவியிலேருந்து அவரும் விலகணும்னு ஒரு ஆர்கியூமெண்ட் பேசுகிறாங்க.
கரெக்ட். அதாவது இந்த காலத்து அரசியல் வந்து I'm telling the whole வேர்ல்டுங்க. ஏங்க hate politics? Why can't it be policy politics? நாங்கள் வந்து இவ்வளோ கொண்டு வருவோம், இவ்வளோ வந்து பொருளாதாரத்தை ஏற்றுவோம், கடனை இறக்குவோம்னு சொல்கிறது பதிலாக அவன் மூஞ்ச பாரு, இவன் மூஞ்ச பாரு, யாரோ ஒரு அம்மா சொல்லிட்டு இருக்கு எடப்பாடி மூஞ்ச பார்த்தியா இப்படி இருக்குன்னு என்னமோ பேசிட்டு இருந்தாங்க, யாரோ ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன் இது மாதிரி ஹேட் பாலிடிக்ஸ் பண்ணணும்? நானும் அதை ஒத்துக்கிறேங்க அஞ்சு. நாங்கள் கூட அவர் வந்து நீங்கள் எம்பி பதவி நீங்கள் ராஜினாமா பண்ணணும்னு rrasa கிட்ட சொல்லலை. ஆனால் இருக்கிறதே இன்னும் ஒரு மாதம் கூட தான், மாதம் மாதம் தான் இருக்குது. ஆனால் எங்கள் இனத்துக்கு தப்பாக பேசியிருந்தா அதை அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் திரும்பி வாங்கிக்கணும். நாங்கள் வந்து வேளாளருங்க, எது கேட்டாலும் கொஞ்சம் ரீசனபிளாக தான் கேட்போம். ஸோ இது மாதிரி நாங்கள் எங்கன்னா எனக்கு பிடிக்கலன்னா அடியில் ஒரு பலகைக்கு அடியில் தள்ளி விட்டுட்டு அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதான் அரசியல் தானே சொல்லக்கூடாதுங்க. அப்படி சொல்லக்கூடாது. இன்றைக்கி இப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு வந்து செண்பகராமன் பிள்ளையை பற்றி இப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு குருசாமி முதலியார் சொல்லுவாங்க, கிருபானந்த வாரியார் சொல்லுவாங்க, அண்ணாதுரையை சொல்லுவாங்க. அண்ணாதுரையும் செங்குந்த முதலியார் தானே. நான் சொல்கிறேன், எங்கள் இனத்தை நீங்கள் தயவு செய்து இழிவுபடுத்தாதீங்கங்கிறது அடித்து வைக்கிறேன். என்ன எனக்காக மட்டும் இல்லை, ரெண்டரை கோடி மக்களுக்கு ஒரு பிரதிநிதியாக, அவங்கள ஒரு சகோதரனாக நான் பேசுகிறேன். இது நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்தையும் பாருங்கள். இது முதல் அக்னிபொறி, பாரதியார் வச்ச அக்னிபொறி, அந்த பெரிய வெந்து தணிந்தது காடு மாதிரி பத்து எரிய போது பல இடங்களில். நான் நிஜமாகவே சொல்கிறேன், முதலமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோள், ஆராசாவுக்கும் வே ஒரு வேண்டுகோள். இதே இந்த காலகட்டத்தில் வந்து தயவு செய்து இதை வந்து நீங்கள் பகிரங்கமாக இதை திருப்பி இந்த வாக்குமூலத்தை நீங்கள் பின்வாங்கிட்டீங்கன்னா இதோட நாங்களும் விட்டுருவோம். இது வேறு எதுவுமே நாங்கள் தப்பாக கேட்கல.
சார், இப்போ வ உ சிதம்பரம் அவர்களை வந்து ஒரு விடுதலை போரா போராட்ட தியாகி, அவரை வந்து இவங்க தப்பா பேசினாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்ல? அதுக்குள்ள ஒரு கேஸ்ட் நுழைக்கணுன்ற தேவை இருக்கா?
Good point. அதாவது நீங்கள் அப்படி சொல்லுங்கள், நான் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லுவேன். யாராவது ஒரு ambedkar ஐ தப்பாக பேசினார் வச்சுக்கோங்க. ambedkar உம் வந்து இந்தியாவுக்காக, இந்தியாவோட சுதந்திரத்துக்கும் இந்தியாவுடைய மேம்பாடுக்கும் போராடினார். ஆனால் ambedkar ஐ பற்றி பற்றி சொன்னால் rrasa தான் முதல் பண்ணுவார். எஸ் நோன்னு சொல்லுங்கள், கட்டாயமாக சொல்லுவார். அதே போல் ஒரு ஒரு மௌலானா ஆசாத் எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பேசினா கட்டாயமாக சிறுபான்மையர் வந்து அவர் வந்து ஒரு ஐக்கானை வச்சுருக்காங்க. மௌலானா ஆசாத்தை பற்றி எப்படி பேசுவோம்னு அவங்க எழுந்திருப்பாங்க. இது வந்து இயற்கை தாங்க. நம்ம என்ன தான் சசி தரூர் சொன்னாங்க, in every other democracy people go to cast their vote, only in India only in India people go to vote their caste. Shashi Tharoor எழுதியிருக்காரு மிட் நைட் டு மில்லியன்ங்கிற ஒரு நூலில். உண்மைதான். நம்ம என்ன தான் நாங்கள் ஜாதி ஜாதி இரண்டோடைய வேறில்லை சொன்னால் கூட சாதி சாதி சாதிங்கிறது நமக்குள்ளே இருக்குது. நாம் என்ன சொல்கிறோம், அது வந்து பாசிட்டிவ் பாசிட்டிவ் இனமாக எடுத்துக்கலாம். நம்ம இனத்துக்கு நம்ம நல்லது பண்ணிட்டு போகணும், அவ்வளவுதான். அவனை போட்டு தள்ளி இவனை போட்டு தள்ளி வேணாம். இன்னொரு ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். வ உ சி பிள்ளை வ உ சி பிள்ளை வந்து இவ்வளவு சொல்கிறாரு. வ உ சி பிள்ளை வந்து எவ்வளவோ இந்துவிசம்க்கு அவர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து சிவஞான போதம் மெய்கண்டார் எழுதிய பதினாறு பதினாறு வரிகளில் பதினாறு பதிகங்கள் மாதிரி இருக்கிற சிவஞான போத போத உரை வந்து எழுதியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு சைவராக திகழ்ந்தார் வ உ சி. எங்கே அவருடைய புகைப்படம் பார்த்தீங்கன்னா அவர் திருநீர் அணிந்து தான் அவர் எடுப்பார். அவருடைய திருவள்ளுவர் புத்தகங்களில் பா நூல்களில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவருக்கு திருநீர் இருக்கும், பூணூல் இருக்கும். அப்பேற்பட்ட வ உ சியோட அந்த விஷயங்களெல்லாம் விட்டுட்டு ஒரே ஒரு கடிதம் அவர் பையனுக்கு வந்து ஒரு ஒரு வேலைக்கு ஒரு போலீஸ் வேலை கிடைக்குமான்னு அவர் என்ன லஞ்சமாக கொடுத்தாரு, ஒரு சிபாரிசு முடியுமான்னு கேட்டார். அதுவும் அவங்க பண்ணலை, அவங்க பண்ணவும் இல்லை. ஏனென்றால் அப்போ வந்து வேலைன்னா வெள்ளைக்காரங்கிட்ட தான் வேலை செய்யணும். அந்த அந்த கடிதத்துடைய ஆதாரத்தம் ஆதாரத்துவத்தை கூட நான் வந்து சந்தேகப்படுறேன். ஏன்னா அப்பேற்பட்ட வெள்ளைக்காரன், ஏங்க அவர் வெள்ளைக்காரனுக்கு ஒரு அடிவரடியாக மாறி மாறி இருந்தால் லட்ச லட்சாதிபதியாக இருந்தவர் கோடீஸ்வரராக இருப்பார். அவர் லட்சாதிபதி இருந்தவர் போண்டியானார் நம்ம நாட்டுக்காக. இதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணுங்க. இன்னைக்கு பாருங்க, கியா பே விஸ்வநாதன் பிள்ளை இவ்வளோ பேசுனாங்களே, எப்படிங்க திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் வந்துச்சு? எல்லாரும் கேளுங்க. இன்னைக்கு கியா பே விஸ்வநாதன் பிள்ளை இன்னைக்கு பத்தாம் தேதி பிப்ரவரி முப்பதாம் தேதி படத்திறப்பு விழா கியா பே விஸ்வநாதன் பிள்ளையுடைய மருமகனுக்கு. நான் ப்ரௌடாக சொல்லுவேன், அவர் சூரிய வேளாளர் என் பிள்ளை மாதிரி வேளாளர்னு. அவர் தான் ஆக்சுவலாக தமிழ் முன்னேற்ற கழகம்ங்கிற பேர் வச்சார். தமிழுக்காகவே உயிரை தன்னலமற்ற சேவை செய்தவர் கியாபே விஸ்வநாதன் பிள்ளை. தமிழ் தாத்தாம்பாங்க, முத்தமிழ் காவலர் இருப்பாங்க. அவர் வந்து தமிழ் முன்னேற்ற கழகம் வச்சது நமது ஈவே ராமசாமி ஐயா, பனகல் ராஜா ஐயா, அவர் தெலுங்கு, இவர் வந்து கன்னடிகா, கே எம் நாயர் மலையாளி, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இருந்தாங்க அந்த குழுவில். இல்லை இல்லை தமிழ்னா வச்சா எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ரெலவென்ஸ் இல்லாமல் போயிடும் சொல்லி தமிழுங்கிற பேரை எடுத்துட்டு திராவிடம் என்ற பேரை கொண்டு வந்து திணிச்சது. தேதி குறிச்சிக்குங்க, இதுக்கு எல்லாம் ஆதாரம் இருக்குது. ஏழாவது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இப்போ தான் பேசிட்டு வரேன் அதை பற்றி. உடனே திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் போடுறோம்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அன்னைக்கே அன்னைக்கே எழுந்து ராஜினாமா கொடுத்துட்டு வெளியில் வராரு கியா பே விஸ்வநாதன் பிள்ளை. அவர் இந்த பிள்ளை முதலியார் வேளாளன்னு சொல்கிறாங்கல்ல வ உ சி, அதே டைப் தான். நல்லது பண்ணுவோம், அதுக்கு மேலே தடங்கள் தான் விட்டுட்டு நடந்து போயிடுவோம். அப்படி பண்ணதுனால தான் கியா பே விஸ்வநாதன் பிள்ளைக்கும் போதிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, வ உ சிதம்பரம் பிள்ளைக்கும் போதிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, தன் உயிரை வந்து நாஜி ஜெர்மன்ஸ் கிட்ட இழந்த செண்பகராமன் பிள்ளைக்கும் போதிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. காங்கிரஸ் அணி அவரை இன்னைக்கு கூட தீவிரவாதி டெரரிஸ்ட்னு டெல்லியில் தள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் தான் எம்டனில் வந்து பாம்பு போட்டது. இங்கே சென்ட் ஜார்ஜ் புனித ஜார்ஜ் கோட்டையில் பாம்பு போட்டு எதுக்காக, ஒரு தமிழனு கூட அடிபடக்கூடாது, வெள்ளைக்காரங்கள் மட்டும் பார்த்து பாம்பு வெடிகுண்டு போட்டு அவங்கள கொண்டுட்டு போன செண்பகராமன் பிள்ளை தலையில் தூக்கி கொண்டாடுறதுக்கு பதிலாக அவர் தீவிரவாதி டெரரிஸ்ட் கேலரியில் வச்சிருக்க வச்சிருக்காங்க. நாங்கள் சும்மா இருக்கிறோம், இனிமேல் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோங்க. நானே மூணு நாலு மாதங்களுக்கு முன்னால் அவருக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கணும்னு செண்பகராமன் பிள்ளைக்கு கூட்டு கல்ச்சர் மினிஸ்ட்ரி பண்பாடு அமைச்சருக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதே குரலோட அதே மூச்சோடு தான் நாங்கள் சொல்கிறோம், வ உ சிதம்பரம் பிள்ளையை இப்படி நீங்கள் வந்து அவமானப்படுத்துறீங்கன்னா, தூர் அவதூறு பேசுனீங்கன்னா, ஒரு ஒரு சமுதாயமாக ஒரு தமிழ்நாட்டிலே நாங்கள் சமீப காலத்தில் வந்து நாங்கள் குவைட்டாக அந்த புள்ளி விவரம் எடுத்தோங்க. தமிழ்நாட்டிலே பட்டியல் நம்ம பட்டியல் சகோதரர்களுக்கு பிறகு அது ஒரு பர்சன்ட் கம்மியான பெரிய சமுதாயம் எமது சமுதாயம்தான். அந்த சமுதாயமே ஒன்று கூடி அடுத்த வர அரசியலுடைய தலையெழுத்த, தமிழ்நாட்டு தலையெழுத்தை மாற்றக்கூடிய பவர் சக்தி இருக்குது எங்கள் சமுதாயத்துக்கு. இப்போ நாங்கள்லாம் ஒரு மாதிரி கண்ணு திறந்து தேறிட்டோம். அந்த சக்தியை பயன்படுத்த நாங்கள் தயங்க மாட்டோம். அப்படி த பயன்படுத்தணும்னா என்ன ஆகும்னு ஆளுமைக்கும் தெரியும். இந்த முதல் முறையாக இந்த நேர்காணல் வெளியில் போய் மக்கள்கிட்ட சொல்கிறது Thamarai TV மூலமாக வரட்டும், வலைத்தளங்கள் எல்லாம் இது வந்து எங்கள் பற்றிக்கிட்டு எரியட்டும். ஏன்னா நான் சொல்கிறது உண்மை, முற்றிலும் உண்மை.
சரி, இப்போ சட்டமன்றத்தில் trbaalu அவர்கள் சொல்லியிருக்காங்க, தமிழக மீனவர்களை வந்து இலங்கை கடற்படையினர் வந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க, இனிமே அதுக்கு வந்து எந்த ஒரு முடிவும் வரல, அதாவது மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்குது, இது தொடர்பாக வந்து நம்முடைய மாநில அரசு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கடிதமும் எழுதியிருக்காங்க, ஆனால் மத்திய அரசு சைட்லேருந்து இதுக்கு வந்து எந்த ஒரு எங்களுக்கு எந்த ஒரு ரிசல்ட்டுமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் ஒன்று சொல்கிறேங்க, இதை பற்றி நான் வந்து அன்பழகனார், அதாவது மீனவர்களுடைய தலைவர் அன்பழகனார், இங்கே இருக்கிறவர், தூத்துக்குடி திருநெல்வேலியில் அந்த அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க, ராமேஸ்வரம் இருக்கிற தலைவர் சேனாதிபதி, இங்கே ரெண்டு பேர்கிட்டையும் நான் விவரத்தோடு நான் பேசியிருக்கேன். நான் எது சொன்னாலும் வலைதளங்களில் அந்த அடிப்படை விவரங்களோட தான் சொல்கிறேன். நிறைய மீன் மீ இந்த மீனவர்கள் போய் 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 இங்கே வந்து மீன்கள் வந்து இங்கே இருக்கிற கொஞ்சம் எண்ணெய் ஆயில் ஸ்பில்லேஜும்பாங்க, எண்ணெய் கொஞ்சம் தவறுதுனால கொஞ்சம் மீன்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போயிடுது. நம்ம ஆட்கள் வந்து நம்மளுடைய எல்லைக்கு மேலே போய் பிடிச்சாதான் நம்ம ஆட்களால் மீன் பிடிக்க முடியுது. அது அவங்க பண்ண அங்கே அப்படி பண்ணும்பொழுது அந்த பக்கம் வந்து பிடிச்சிடுறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு லட்சத்தீவில் வந்து நம்ம இடம் இருந்துச்சு, அவங்களால லட்சத்தீவு சுற்றி இருக்கிற மீன்களை அத்தனை நம்மளால் எடுக்க முடிஞ்சதுங்க. அஞ்சு நான் அவங்ககிட்ட கேட்குறேன், லட்சத்தீவு ஏன் தமிழக மீனவர்களுக்கு அணுக முடியல? ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது, டெல்லிக்கும் கொ கொழும்புக்கும். அதில் வந்து கலைஞரை கூப்பிட்டு நீங்கள் வந்து லட்சத்தீவு அவங்ககிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்கிறாங்க. கலைஞரும் எழுதி கொடுத்துட்றாரு. என்னைக்கு கலைஞர் வந்து லட்சத்தீவு எழுபத்தி நாலு எழுதி கொடுத்தாரோ அன்னைக்கியே இந்த மீனவர்களோட பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. The story doesn't end there, doesn't end there. அப்போ அட்லீஸ்ட் முதல் பகுதியில் நமது படகுகள் அங்கே போய் கொஞ்சம் நின்றுட்டு அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் பிடிச்சிட்டு வரலாம், ஆனால் அங்கே டாக் பண்ணி உள்ளே போக முடியாதுன்னு லேண்டிங் பெர்மிஷன் இருந்துச்சு. நீங்கள் படிச்சீங்கன்னா அதை படிச்சிருக்கேன் நான். அண்ணாமலை அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் கொடுத்தாரு. என்னன்னு நான் போய் வலைதளங்களில் போய் நெட்டில் போய் நான் படித்தேன். லேண்டிங் ரைட்ஸ் இருந்துச்சு செவன்ட்டி ஃபோரில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திருப்பியும் இந்திரா காந்தி வந்து அங்கே பேசுகிறாங்க, I think to Bandaranaike அவங்க பேசுகிறாங்க. அப்போ அவங்க வந்து வேறு என்னமோ கேட்குறாங்க சலுகைகள். அப்போ ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அரசு, இதில் மக்களுக்கு தெரியணுங்க வரலாறு, அரசியல் வரலாறு. அப்போ ஸ்ரீலங்கன் அரசு சொல்லுது, நீங்கள் என்னமோ கேட்டிங்களே, ஸ்ரீலங்கன் அரசு சொல்லுது நீங்கள் என்னமோ கேட்டிங்களே, நான் அதை கொடுக்கணும். ஆனால் அந்த லேண்டிங் ரைட்ஸ் பாவம் நம்ம மீனவர்கள் அங்கே போய் படகுகள் அங்கே கொஞ்சம் டாக் பண்ணி லேண்ட் பண்ணி போகிறது கூட அந்த லேண்டிங் உரிமைகளை எடுத்துட்டாங்க எழுபத்தி ஆறில். எழுபத்தி ஆறுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது வருடங்களாக நமது மீனவர்கள் தலைமுறை மேலே தலைமுறை லட்சத்தீவில் சுற்றி இருக்கிற லட்சக்கணக்கான மீன்களோடையும் நம்மளால் அங்கே மீ மீனவர்கள் போய் அங்கே மீன் பிடிக்க முடியல, அங்கே போய் லேண்ட் பண்ணி அப்புறம் இன்னும் கொஞ்சம் பண்ண கூட பண்ண முடியல. இப்போ வந்து நமது திமுக முதல்வர் நம்ம ஸ்டாலின் ஐயா அண்ணன் வந்து சொல்கிறாரு, போன வாட்டி அவர் மோடிஜி வரும்பொழுது எங்களுக்கு லட்சத்தீவை வந்து மீட்டு கொடுங்கள்னு கேட்குறாரு. ஐயா கொடுத்ததே நீங்கள் தானே ஐயா, திமுக தானே ஐயா கொடுத்தது, அப்போ நீங்கள் தானே ஐயா மீட்டு எடுக்கணும், நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணி அதை மீட்டு எடுங்க. அப்படி மீட்டு எடுத்தால் இது மாதிரி நம்ம மீனவர்கள் போய் மாட்ட மாட்டாங்களே. நம்ம ஹோல் திங் ஒரு சீக்வன்ஸாக பார்க்கணும். அப்படி இருந்துச்சுன்னா லட்சத்தீவு நீங்கள் இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் மீன் பிடிக்க வசதி இருந்துச்சுன்னா நம்ம ஆட்கள் அங்கே தான் இருப்பாங்க. இது மாதிரி ஸ்ரீலங்கனுடைய நம்ம எல்லை தாண்டி ஸ்ரீலங்காவோட எல்லைக்கு போய் மாட்ட மாட்டாங்க. இவ்வளவு பாலிடிக்ஸ் இருந்திருக்கு அவங்களுடைய ஒவ்வொரு நாள். இவங்கெல்லாம் பாவம் இந்த அன்பழகன் சொல்லுவார், நாங்கள் காலையில் போகும்பொழுது சாயந்தரம் திரும்பி வருமா வருவோமான்னு தெரியாது சார் மீனவர்கள். இன்னொரு புள்ளி விவரம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். லேட்டஸ்ட் டேட்டா ஒரு மாதத்துக்கு முன்னால் எனக்கு I know all விவரம்லாம் எனக்கு தெரியும். ஸ்ரீ பருஷோத்தம் ரூபாலா, அதாவது அந்த மீ மீன் மீன் வளத்துறத்துக்கு வந்து துறைக்கு வந்து அவர் மத்திய அமைச்சராக இருக்கார். அதுக்கு வந்து துணை அமைச்சர் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வந்து நம்ம முருகன் அண்ணன் இருக்கார். அவர் வந்திருந்தார் சமீபத்தில். அப்போ விவரங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடுக்கு வந்து ஆயிரம் கிலோமீட்டர் இருக்குதுங்க, ஆயிரம் கிலோமீட்டர் கோஸ்ட் லைன். இந்த ஆயிரம் கிலோமீட்டர் கோஸ்ட் லைன் சேர்ந்து நம்ம பிடிக்கிறது ஃபிஷ் பிடிக்கிறது எவ்வளோன்னா பத்து லட்சம் பத்து லட்சம் மெட்ரிக் டன்ஸ்.
நீங்கள் வெஸ்ட் பெங்கால் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தான் அவங்களுடைய கோஸ்ட் லைன். ஆனால் அவங்க பிடிங்கிறது பிடிக்கிறது டூ மில்லியன், இருபது லட்சம். So double Tamil Nadu. ஆனால் அவங்க கோஸ்ட் பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்க நெய்தல் நிலம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பத்து மடங்குக்கு ஒன்று. ஆனால் அவங்க பிடிக்கிறது ரெண்டு மடங்கு. ஏன்? ஏன்னா மீனெல்லாம் போயிடுச்சே, மீனெல்லாம் அந்த பக்கம் போயிடுச்சு, நமக்கு லட்சத்தீவு போய் லட்சத்தீவு போயிடுச்சே. இது வந்து ரூபாலா ஐயாவும் முருகன் ஐயாவும் இருக்கும்போது ரிலீஸ் பண்ண டீட்டெயில்ஸ். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இவங்க வரும்போது ரிலீஸ் பண்ண விவரங்கள். இந்த விவரங்கள் புள்ளி விவரங்கள் ஒருத்தர் தெரிஞ்சிருந்தா டிஆர் பாலு ஐயா இது மாதிரி சொல்ல மாட்டார். மீனவர்கள் அங்கே போனதால் தான் மாட்டிக்கிட்டாங்க, மத்திய அரசு ஒன்றும் பண்ணல. மத்திய அரசு இப்போ கூட போன மாதம் கூட எப்படியாவது லட்சத்தீவு திருப்பி மீட்டெடுக்கலான்னு அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், மத்திய அரசு வந்து அவ்வளோ புது நெட்ஸு கொடுக்குறாங்க, புது போட்ஸ் கொடுக்குறாங்க, பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஆக்சுவலாக இதெல்லாம் நம்பாம இவங்களை கேட்டேன், சேனாதிபதி அண்ணனை கேட்டேன், அன்பழகனார் அண்ணன் கேட்டேன். அன்பழகனார் அண்ணன் தான் முதல் முறை ஃபூலான் தேவி தமிழ்நாடு கொண்டு வந்தது. ஏன்னா அவங்க ரிவரைன் ரிவரைன் ஃபிஷர் உமன், இவங்க வந்து மெரைன் ஃபிஷர் உமன், அதாவது நதிகள் சம்பந்தப்பட்ட மீனவர்கள் தான் ஃபூலான் தேவி. இவங்க வந்து கடல் சம்பந்தப்பட்ட மீனவர்கள். அவர் தான் முதல் கொண்டு வந்தார். இப்போ அன்பழகனார் அண்ணன் சொன்னார், சேனாதிபதி அண்ணன் சொன்னாங்க, இது மாதிரி நல்ல விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்போ தான் நாங்கள் ஒரு மாற்றத்தை பார்த்துட்டோம்னு அவங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, கடைசியாக ஒன்று சொல்கிறேன், கொஞ்சம் பிடிக்கிறாங்கல்ல, இது கூட ப்ளூ பாக்ஸ்னு ஒரு நீல பெட்டிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு திட்டம். அதாவது சைக்கிள்லேயே ஒரு நீல பெட்டியில் வந்து அவங்க மீன் அங்கே போட்டு அது ஐஸ் பாக்ஸாக இருக்குது. அங்கேருந்து பத்து இருபது கிலோமீட்டர் கூட அவங்க எடுத்து ஸ்கூட்டிலேயோ மோட்டர் பைக்லையோ இதில் எடுத்துகிட்டு போய் விற்க முடியுது. நிறைய இப்போ சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம மீனவர்கள், அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா டிஆர் பாலு, இந்த புள்ளி விவரங்களை தயவுசெய்து கேளுங்க. நான் சொன்ன விஷயங்கள் இந்த மீனவர் தலைவர்கள் கிட்ட கூட நீங்கள் கேட்கலாம்.
சரி, எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி அஞ்சு.